தமிழ் எழில் சீரியல் மே ஒன்பது இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்ன நடக்குதுன்னா, தமிழ் வந்து அஞ்சலிக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அஞ்சலி அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு தமிழை ஹக் பண்ணுறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, உன்னோட கிஃப்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, இது இனிமேல் என் பக்கத்துலேயே இருக்கும். தமிழ், நீ என்னை விட்டு போக மாட்டல்ல அப்படின்னு. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, நான் போக மாட்டேன் அஞ்சலி அப்படின்னு. அப்போ எழில் சொன்னதை யோசிக்கிறாங்க, குழந்தைங்க என்கிட்ட பாசமாக்கிட்டாங்கன்னா நீ இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு. அதை வந்து நம்ம தம் அஞ்சலி தமிழ் யோசனை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், என்ன பிரச்சனை வந்தாலும் நீ என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க அதுக்கு நம்ம தமிழ் சொல்கிறாங்க, அஞ்சலி நான் கண்டிப்பாக உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தமிழ் அவங்க ரூமில் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. எழில் சொன்னதையும் அஞ்சலி சொன்னதையும் நினச்சி சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு அந்த மனோகரி வராங்க. அப்போ நம்ம தமிழ் அப்போ தமிழ் கேட்குறாங்க, என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு மனோகரி டக்குன்னு தமிழை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அங்கே உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி போடுறாங்க. அப்போ நம்ம தமிழ் கேட்குறாங்க, என்ன இங்கே தேடுறீங்க அப்படின்னு. அதுக்கு மனோகரி எதுவுமே சொல்லாமல் தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எழிலோட அம்மா அந்த இடத்துக்கு வந்துட்டு, மனோகரி என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்க, அப்போ மனோகரி சொல்கிறாங்க, ஆன்ட்டி நான் ஒரு தங்க செயின் வச்சுருந்தேன்னா அது காணாமல் போயிட்டு அப்படின்னு. அதுக்கு எழிலோட அம்மா சொல்கிறாங்கன்னா, காணும்னா என்ன நீ இங்கே தேடுற அப்படின்னு. அதுக்கு மனோகரி சொல்கிறாங்க, இது வரைக்கும் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போயிருக்கா? இவ வந்த பிறகு தான் எல்லாமே காணாமல் போகுது, அதனால தான் நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம த எழிலோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஏதோ ஒரு தடவை பேரை மாற்றி சொல்லிட்டா, ஆனால் மற்றபடி அவள் எந்த தப்புமே பண்ணலை, நீ தேவையில்லாமல் அவ மேலேயே பழி போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு மனோகரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இத்தனை வருஷத்தில் ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போயிருக்கா? ஆனால் இப்போ காணாமல் போயிருக்கு. புதுசாக வீட்டுக்கு வந்த ஆளுன்னா அது இவ மட்டும்தான். அப்புறம் இவன் மேலே பழி சொல்லாமல் நான் வேறு யார் மேலே பழி சொல்ல முடியும்? நீங்கள் தள்ளுங்க ஆண்டி, உங்கள் எல்லாரையுமே இவ நல்லா ஏமாத்துறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ நம்ம மனோகரியை பார்த்து அந்த எழிலோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதுக்கு மேலேயும் இவன் மேலே திருட்டு பழி போடாத, அத்தனை தடவை குழந்தைகளை காப்பாத்துனது இவ மட்டும்தான். அப்படி குழந்தைங்களை கடத்துற மாதிரி இருந்தால் அவள் அப்பையே குழந்தைகளை கடத்தி இருக்கலாம், ஆனால் இவ வீட்டில் கொண்டாந்து விட்டா.
நீ வந்து தேவையில்லாமல் ஏதோ ஒரு தடவை பேரை தப்பாக சொல்லிட்டா அப்படின்னு எப்போ பார்த்தாலும் இவளை திருடின்னு சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு கவின் வரான். கையில் ஒரு செயினோட வரான். அப்போ கவின் சொல்கிறான், இது மாதிரி இந்த செயின் வந்து சோஃபாவில் கிடந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த செயினை பார்த்ததோட மனோகரி ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம எழிலோட அம்மா சொல்கிறாங்க, பாத்தியா இந்த செயினை நீ எங்கேயோ போட்டுட்டு வந்து நீ தமிழை பழி சொல்கிற, இங்கே பாரு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒருத்தர் மேலே பழி சொல்லும் பொழுது நீ யோசிக்கணும் அப்படின்னு. அப்போ மனோகரி சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எழிலோட அம்மா சொல்கிறாங்க, தமிழ்கிட்ட சாரி கேளு, அவகிட்ட கேட்காம இந்த வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே கீழே தூக்கி போட்டியல்ல, அதனால நீ அவகிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு. அப்போ மனோகரி நேராக தமிழை பார்த்து முறைச்சிக்கிட்டே சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. மனோகரி அந்த செயினை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ எழிலோட அம்மா தமிழை பார்த்து, தமிழ் மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, ஐயோ ஆண்டி நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு. அப்போ எழிலோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை சின்ன விஷயமா இருந்தாலும் அவள் உன்னையவே பழி சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கே சங்கடமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி மறுநாள் காலை பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. நம்ம தமிழ் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு எழில் வந்துட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பிள்ளைங்க சொல்கிறாங்க, இல்லை தமிழே கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, ஆமாம் ராமையா வருவார்ல அவரோட அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு. அதுக்கு எழில் சொல்கிறாரு, இங்கே பாரு ஏன் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தமிழும் சரி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே காரில் ஏறி போகிறாங்க. அப்போ நம்ம எழில் யோசிக்கிறாரு, குழந்தைங்க கிட்ட இன்டராக்ட் பண்ணாதான் நம்ம ரெண்டு பேருக்கும் கம்யூனிகேஷன் அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ எழில் சொல்கிறாரு, ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு. அப்போ எல்லா குழந்தைங்களும் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ கவின் வந்துட்டு எனக்கு ஹோம்ஒர்க்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எழில் கேட்குறாரு, எதுக்கு உனக்கு மட்டும் ஹோம்ஒர்க்கு கொடுக்கல, எனக்கெல்லாம் ஹோம்ஒர்க்கு கொடுக்கலைன்னா நான் நேராக சாருக்கு கால் பண்ணி ஹோம்ஒர்க்கு கொடுங்கன்னு கேட்பேன் அப்படின்னு. அப்போ கவின் கேட்குறாரு, அந்த காலத்துலேயும் ஃபோன் இருந்துச்சா அப்படின்னு. அதுக்கு எழில் சொல்கிறாரு, லேண்ட்லைன் இருந்துச்சு, அதுக்கே நான் கால் பண்ணி கேட்டுருவேன் அப்படின்னு. அப்போ அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க தமிழ்கிட்ட, இதுக்கு தான் நாங்கள் வரலைன்னு சொன்னோம், கேட்டிங்களா அப்படின்னு. அப்போ எழிலும் சரி அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் எழில் சொல்கிறாரு, சரி உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு. அப்போ கவின் கேட்குறாரு, என்ன கிஃப்டா, கிஃப்ட் எதுக்கு அப்படின்னு. அதுக்கு எழில் சொல்கிறாரு, இல்லை உங்கள் எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ நம்ம தமிழ் யோசிக்கிறாங்க, என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு. அதோட இன்னைக்கான எபிசோடை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.